Welcome to Mayura Creations friends. இன்றைக்கி நான் நம்ம வீட்டு தோட்டத்திற்கு தேவையான ரொம்ப ஒரு அத்தியாவசியமான பொருள் வாங்கியிருக்கேன். ரொம்ப நாளாக எனக்கு கிடைக்கல, தேடி தேடி இப்போ தான் ஒரு குவாலிட்டியான ஒரு சப்ளையர் வந்து நமக்கு சப்ளை பண்ணாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கொடி காய்கறிகள்லாம் வீட்டில் வளர்க்குறோம் இல்லையா, பாகக்காய், பீர்க்கங்காய், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா புடலை பிஞ்சு வைக்கும், ஆனால் வந்து விழுந்துடும். அது மஞ்சள் கலராகி விழுந்துடும், காயே நமக்கு நிற்காது. அது ஏன்னு பார்த்தா அது ஒரு பூச்சி வந்து அதில் வந்து முட்டை வச்சுட்டு அதனுடைய சாறை சப்புன்ட்டு முட்டை வச்சுட்டு போயிடும். அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா நமக்கு ஒன்றுமே காயே அதில் எடுக்க முடியாது. நல்லா அழகாக கொடி படர்ந்துருக்கும், நிறைய பிஞ்சு இருக்கும், ஆனால் காயே எடுக்க முடியாமல் பண்ணி விட்டுரும். அதுக்கு தான் இந்த பாக்ஸு ஆர்கானிக் மெத்தடில். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பாக்ஸு. இந்த பாக்ஸில் மேலே இது மூடி இருக்கும். மூடி வந்து இந்த மாதிரி டைப்பில் இருக்கும். இதில் வந்து இந்த மாதிரி டேப்லெட் ஒன்று வச்சுருக்காங்க. இது வந்து இப்போ ஃபீமேல் தான் நம்ம இதில் வந்து முட்டை வைக்குது இல்லையா, இது வந்து மேல் டேப்லெட், மேலினுடைய வாசனை, அந்த ஆண் பூச்சியினுடைய வாசனை இதுலேருந்து வரும். இது வந்து ஒரு ரெண்டு ரெண்டரை மாதத்துக்கு இதனுடைய வாசனை இருக்கும். இதை வந்து நம்ம இந்த பாக்ஸ் ஒன்று மட்டும் வச்சுக்கிட்டோம்னா அந்த மாத்திரையை மட்டும் அப்பப்போ மாற்றிக்குவோம். அந்த மாதிரி இது வந்து ஒரு ரெண்டு வருஷத்துக்கு முன்னே யூஸ் பண்ணேன், நல்லா ஈல்டு எடுத்தேன். அதுக்கப்புறம் எனக்கு ஸ்டாக் கிடைக்கல. இப்போ இந்த மூடி இருக்கு இல்லையா, இந்த மூடியை இப்படி நம்ம இதில் வந்து மூடிக்கணும். அதுக்கு முன்னால் இந்த ஒரு மாதிரி கப்பு கொடுத்துருப்பாங்க, சின்ன கப்பு. இந்த கப்பு எதுக்குன்னா இதில் உள்ள இது இருக்குது பார்த்தீங்களா, இந்த ஓட்டை இருக்கு இல்லையா, இந்த ஓட்டை இல்லை, இது வந்து என்னது குச்சி மாதிரி இருக்கு இல்லையா, இதில் வந்து இந்த கப்பை வந்து ஃபிட் பண்ணிக்கணும். இப்படி இந்த இந்த இடத்துல அது மாட்டுற மாதிரி ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க. இதை வந்து இப்படி இப்படி இதில் சொருகி ஃபிட் பண்ணிக்கிட்டோம்னா இந்த மாதிரி ஃபிட் ஆயிரும். அது எனக்கு ரெண்டு கையில் தான் அதை பண்ண முடியும், பண்ண முடியல. இது இப்படி ஃபிட் ஆயிரும். இந்த ஹோல்ஸில் வந்து நம்ம இதை சைடில் சொருவிட்டோம்னா ஃபிட் ஆயிரும். அதுக்கப்புறமா இதில் வந்து நம்ம அந்த இந்த டேப்லெட்டை இது உள்ளே வச்சு இந்த பாருங்கள், கப்பு மாதிரி அழகாக அழகாக உட்காந்துருச்சு இல்லையா, பார்த்தீங்களா, உள்ளே வச்சுட்டேன். வச்சுட்டு இதுக்குள்ளே இதை வச்சிடணும். இதை மூடி போட்டு திருகிடணும். நார்மலாக நம்ம வீட்டில் மளிகை சாமான் டப்பா மாதிரி தான் இருக்குது. இதை மூடிட்டு இதுக்கு மேலே ஒரு இது இருக்குது இல்லையா, இதில் வந்து இந்த குச்சி மாதிரி இருக்கிறதுல ஹோல்ஸ் கொடுத்துருக்காங்க, ஓட்டை கொடுத்துருக்காங்க. இதில் நம்ம நூலை கட்டி ஏதாவது ஒரு இடத்துல அந்த குடி கொடிகள், இந்த காய்கறி கொடிகள் போட்டிருக்கோம் இல்லையா, அங்கே நம்ம கட்டி விட்டுட்டோம்னா போதும். இது ஏக்கரில் வைக்கிறவங்களுக்கு ஒரு ஏக்கருக்கு அஞ்சு வைக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். நம்ம மாடி தோட்டத்தில் வைக்கிறவங்க ரெண்டு வச்சா போதும். கொஞ்சம் நிறையா போட்டிருக்கோம் அப்படின்னா ரெண்டு வச்சா போதும். ஏன்னா நான் மாடியில் மட்டும் இல்லாமல் கீழே தரையிலையும் போட்டிருக்கேன் அங்கங்கே. இது பாருங்கள், என்னென்ன காய்களுக்கு யூஸ் பண்ணலாங்கிறத இதுலேயும் போட்டிருக்காங்க. இந்த பரங்கிக்காய், அப்புறம் வந்து வெள்ளரி, பாகல் எல்லாத்துக்குமே போட்டிருக்காங்க.
கொடி காய்கறிகள் எல்லாத்துக்குமே இது கேட்கும் போல். இது வச்சுட்டு இப்போ தான் கொடி காய்கறிகள் எல்லாமே நாற்று தயார் பண்ணிகிட்ருக்கேன். ரெடி ஆனோடனையும் அங்கங்கே வச்சு விட்ருவேன். அதாவது சீசன் பார்த்து நான் விதைக்கிறது இல்லை. ஏன்னா எந்த சீசன் இப்போ எப்படி மாறுதுன்னே சொல்ல முடியல. ஆடிப்பட்டத்தில் பார்த்திங்கன்னா வெயில் கொளுத்துது. அப்புறம் இந்த வெயில் காலத்தில் வந்து கொஞ்சம் நமக்கு ஒரு சமயத்துக்கு மழை வந்து காப்பாற்றிடுது. அதனால சீடு எப்பயுமே நான் வந்து விதைச்சிக்கிட்டே தான் இருப்பேன் கண்டினியூஸாக. இப்போ இந்த மாதிரி நம்ம எடுத்து வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாட்டு விதைகள் பொறுத்த வரைக்கும் நீங்களுமே சீடு எடுத்து வச்சுக்கலாம், நல்லா முளைக்கும். நம்ம திரும்ப திரும்ப வெளியே வாங்கணுங்கிற அவசியம் இல்லை. நம்ம ஒரு தடவை விதைச்சிட்டு அதுலேருந்து எடுத்து வச்சிட்டோம்னா மறுபடியும் மறுபடியும் விதைச்சிக்கலாம். ஏன்னா ஒரு சிலர் கமெண்ட்ஸில் சொல்லுவாங்க, நீங்கள் நிறைய விதை வச்சுருக்கீங்க அதனால விதைப்பீங்க, நாங்கள்லாம் என்ன பண்ணுறதும்பாங்க. அதுக்காக இதையும் சொல்லிட்டேன் நான். அந்த மாதிரி சீடு நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ரெண்டு காய் சீடுக்குன்னு விட்டிங்கன்னா வேலை முடிஞ்சு போச்சு. அதை எடுத்து வச்சிட்டிங்கன்னா திரும்ப திரும்ப எல்லா சீசன்லேயுமே நம்ம ட்ரை பண்ணி பார்க்கலாம். அப்படியே இல்லைனாலும் நாங்கள் கொடுக்குற சீடு வந்து கொஞ்சம் அதிகமாக தான் கொடுக்குறோம். நார்மலாக எல்லோரும் நாட்டு விதைகள் கொடுக்குறத விட நாங்கள் விதைகள் அதிகமாக தான் கொடுக்குறோம். அதில் நீங்கள் கொஞ்சம் எடுத்தும் வச்சுக்கலாம், தனியாக எடுத்து வச்சுட்டு விதைக்கலாம். ஏன்னா ஒரு ட்ரேயில் நீங்கள் விதைக்கிறீங்க, இப்போ சீடிங் ட்ரேயில் விதைக்கிறீங்கன்னா ஒரு ட்ரேவுக்கு ஒரு பத்து நாற்று நீங்கள் போட்டிங்கன்னா போதும். நான் கொடுக்குறது பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது அறுபது நா விதைகளுக்கு மேலே இருக்கும். கத்திரிக்காயெலாம் நூறு நூற்றம்பது விதைகளுக்கு மேலே இருக்கும். அதெல்லாம் எடுத்து வச்சுக்கிட்டிங்கனாவே எல்லா கிளைமேட்டுக்கும் நம்ம போட்டுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா இது ரெடி ஆகிடுச்சு. இதை கொண்டு கொண்டு போய் நம்ம அந்த கொடிக்கிட்ட மாட்டிட்டோம்னா போதும். இதுக்குள்ளே நிறைய பூச்சிகள் விழுந்து கிடக்குங்க. இப்போ தான் நான் இதை ரெடி பண்ணுறேன். அதனால் அந்த ஃபினிஷிங் பூச்சி எப்படி விழுந்ததுன்னு இந்த வீடியோவில் காட்ட முடியாது. ஒரு ஒன் வீக்கில் நான் மாட்டி ஒன் வீக்லேயே நிறைய விழுகுங்க. மாட்டிட்டு அந்த பூச்சி விழுந்தோடனே உங்களுக்கு நான் தனியாக ஒரு வீடியோவாக போடுறேன். இது தேவைப்படுறவங்க நீங்கள் கான்டாக்ட் பண்ணி நம்மகிட்ட வாங்கிக்கலாம். இது போல் பயனுள்ள தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.